Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து உருண்டை பிடிச்சி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வைகுண்டம் சூப்பராக இருக்குல்ல, இது மாதிரி கையில் வந்து சாப்பிட்டு எல்லாரும் ஒத்துமையாக வந்து பேசிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்க. வீரலட்சுமி பேசுகிறாங்க, இது மாதிரி கையில் வந்து உருட்டி உருட்டி வச்சா எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணலன்னா குண்டாயிடுவோம், வீட்டு வேலை தான்ல எக்ஸசைஸு, வீட்டு வேலை செஞ்சாலே போதும், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் அப்பான்னு பார்த்து வைகுண்டம் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம பரணியை பார்த்து, என்ன மாமா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன காரணம், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்லா தெளிவாக தான் இருக்கீங்க, நீங்கள் சிரிக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி சரி நான் சொல்கிறேன். சண்முகம் எப்போ பார்த்தாலும் வந்து நீளமான பொருள் எடுத்துக்கிட்டு சண்டைக்குன்னு போவான். ஆனால் நம்ம பரணி கோவப்படாமல் நிதானமாக எப்படி மாசா வந்து இந்த கடனையும் வந்து அடைச்சிட்டா, அது மட்டும் இல்லாமல் வீட்டு சாவியும் வந்து எடுத்து வாங்கிட்டா நம்ம சவுந்தரபாண்டிக்கிட்டேருந்து வேற லெவலில். அது மட்டுமா செஞ்சா சவுந்தரபாண்டியனும் முத்துப்பாண்டியனும் எல்லா ஜாமானும் வெளியில் எடுத்து வச்சு நம்மளை அசிங்கப்படுத்தினாங்க. அது எல்லாத்தையும் திருப்பி வீட்டுக்குள்ளே வர வச்சால பரணி மாசு இல்லை பார்த்துக்க, அவ கையில வந்து பொருள் எடுத்து நீ பார்த்தது இல்லையே, என்னை விட கோவக்காரி அவ தான், இப்பதான் எனக்கே தெரிஞ்சிச்சின்னு சண்முகம் வந்து கலாய்க்கிறாங்க. உடனே அதெல்லாம் அப்ப இல்லை, இப்ப நிதானமா அவ புத்தியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, இனிமேல் சவுந்தரபாண்டியனும் முத்துப்பாண்டியனும் நம்மள நெருங்க கூட முடியாதுங்கிற மாதிரி அதிரடியா வந்து பேசுறாங்க அந்த இடத்துல நம்ம வைகுண்டம். ஆமா ஆமா நீங்க பேசாம வந்து சாப்பாடை வந்து உருட்டி உருட்டி கொடுங்க எனக்கு போதும், ரொம்ப தான் மருமகளை வந்து தலைக்கு மேல வச்சு கொண்டாடுறீங்க, அப்பா நீ எப்படியோ அதே மாதிரி தான் நானும் இருக்கேன், பரணியை போய் என்னோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க, பரணி வேற நான் வேற, முதல்ல அது தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல 2-3 வார்த்தை சொல்லிட்டு அப்படியே குடுக்குன்னு போறாங்க. இவனுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்ததான் கற்றுக் கொடுத்த, என்னம்மா அவன் இப்படி கலாச்சிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சண்முகமும் பரணியும் வந்து அப்படியே அவங்கவுங்க இடத்துல வந்து ரூம்குள்ளே வந்து தூங்குறாங்க. சண்முகம் வந்து கீழே படுத்துக்கிட்டு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து நம்ம பரணி வந்து நோட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல என்ன ஏதுன்னு கேட்டாலும் காரணத்தையும் இவன் சொல்ல மாட்டான். என்ன பண்ணலாம், சரி இவன் ஏதாவது புலம்புவோம் அதை கேட்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுகிட்டே இருக்காங்க. பரணி, எங்கள் அப்பா சொன்னதெல்லாம் 100க்கு 100 வார்த்தை, நீ மட்டும் இல்லைன்னா இந்த குடும்பம் என்ன ஆயிருக்கும், நான் உன்னை காதலிச்சது எல்லாமே உண்மைதான், ஆனால் என்ன பண்ணுறது, விதி தான் நம்மளை சேர்த்து வச்சிருச்சுங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப சரி இவன் பேசுறதெல்லாம் கேட்கணும்னா நம்ம கண்ணை மூடிட்டு கேட்டால் தான் உண்டு, சரி கண்ணை மூடிட்டு கேட்போம்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணை மூடுறாங்க. பரணி கிட்டக்க வந்துடுறாங்க. அந்த இடத்துல சண்முகம், ஏய் நான் உன்னை மனசார வந்து லவ் பண்ணுறேன், எப்போ உன் மனசுல எனக்கு இடம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சோ அப்பயே உன்னை வெறுக்கிற மாதிரி தான் நடித்தேன், என்னோட தேவதையே நீ தான் அப்படின்னு நம்ம சண்முகம் வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க நம்ம பரணியை. அடப்பாவி இப்படியெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லி பரணி வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் வந்து உன்னை விலகி விலகி போகிறதுக்கு முக்கிய காரணமே நீ தான், உனக்கு எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, நீ வந்து டாக்டரு, நான் வந்து சாதாரண ஒரு பெட்டி கடைக்காரன். அப்படி இருக்கும்போது எப்படி நமக்குள்ளே வந்து செட் ஆகும் தான் நான் தள்ளி தள்ளி போனேன். அது மட்டும் இல்லாமல் நீ என்னை பிடிக்கலன்னு சொன்னோன்னே என் மனசையும் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியுமா, அது போட்டு பாடாப்படுத்துச்சு என் மனசெல்லாம். பரணிக்கு நான் ஏற்ற ஜோடி இல்லையான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து என் மனசெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் உன் மனசை வந்து என்கிட்ட கொடுத்தப்ப தான் நிம்மதியாச்சு. இருந்தாலும் நான் உன்கிட்ட வரத்துக்கு ரொம்ப தயக்கமாக தான் இருக்குது, என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐயோ இவன் வேற இவ்வளோ ரொமான்ஸாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான், என்னால் ரியாக்ஷன் பண்ணாமல் இருக்க முடியலையே, ரொம்ப நடிக்கவே கஷ்டமாக இருக்கே, கண்ணை மூடிட்டு நானும் எப்படா சிரிக்காமையே இருக்கிறதுங்கிற மாதிரி பரணி வந்து இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வந்து ரியாக்ஷனே கொடுக்காம அமைதியாக வந்து இருக்காங்க. மனசு சந்தோஷமாக சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சண்முகம். பாரேண்டா இவ்வளோ காதல்லாம் வச்சிருக்கியா, உனக்கு காதல்லாம் பண்ண தெரியுமா, எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரணி வந்து அவங்க டியூட்டியை பார்க்கறதுக்காக வந்து கிளம்பி போகிறாங்க. ஒரு பாட்டி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம பரணி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கேட்குறாங்க நம்ம பரணி, என்ன பாட்டி ஏன் உங்களுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்னம்மா பண்ணுறது, பொண்ணாக பிறந்தாச்சு, தண்ணிலேயே இருக்க வேண்டியதாக இருக்குது, வீட்டு வேலை, வீட்டை துடைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், இது மாதிரி இருக்கிறனால தான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் லவ்வர் பாய் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. லவ்வர் பாயாமா, அவர் கொஞ்சம் வேலையாக இருக்குது. பாட்டி இந்த வயசில் காதலா, தாத்தாவை கழட்டி விட்டுட்டியா? ஏய் அவர் உன் தாத்தாவை தான்டா சொல்கிறாரு, எத்தனை பேரை வந்து லவ் பண்ணுறோன்னு முக்கியம் இல்லைடா, கட்டிக்கிட்டவளை எவ்வளோ அன்பா பாசமாக பார்க்கணும் தான் முக்கியம். உங்கள் தாத்தாவுக்கு வந்து 80 வயசு, நேத்தி நொங்கு கேட்டேன், மரத்துல ஏறி சட்டு சட்டுன்னு ஏறி நொங்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு தெரியுமா, அவ்வளோ என்ன அன்பா பாசமாக வந்து காதலிச்சாரு. இதெல்லாம் சொன்னால் உனக்கு எங்கே புரிய போகுது? ஆமாம்மா இவனும் எனக்கெல்லாம் எதுவுமே வாங்கி தந்ததில்ல. ஏய் என்ன இல்லை பாட்டிக்கிட்ட எப்படியா மாட்டி விடுவேன், நான் உனக்கு எதுவுமே வாங்கி தந்தது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம் நீ எனக்கு வாங்கி தந்தது இல்லை தானே, என்ன இல்லை இப்படி காலை வாடுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, இப்போதைக்கு 2 பேரும் காஃபி குடிச்சிட்டு இருங்க, எனக்கு இப்போ பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு. ஏ அது நைட்டில் கிடைக்கும், பகலில் எங்கே கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சண்முகம். பார்த்தீங்களா பாட்டி, இப்படி தான் அவன் எப்போதுமே பண்ணிக்கிட்டு இருப்பான், வாங்கி தரணும்னு சொல்லவே மாட்டான். ஏ பானிபூரி எல்லாம் சாப்பிட்லாமா அதுவும் நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏன் சாப்பிட்டா என்ன தப்பு, எப்பயாவது சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஒரு பக்கம் வந்து ஊர் தலைவர்லாம் எல்லாரும் வந்து வழியில் வந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த எலெக்ஷனில் வந்து சண்முகம் வந்து ஜெயிச்சிட்டாப்புல சவுந்தரபாண்டியனை. இப்போ தர்மகர்த்தா எலெக்ஷன் வந்து வருது, அதுக்கும் வந்து டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க கூடிய சீக்கிரம். இந்த விஷயத்த வந்து நம்ம சவுந்தரபாண்டியன்ட்டையும் இன்னொரு பக்கம் சண்முகத்துக்கிட்டையும் சொல்லணும். இதில் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு நினச்சாலே வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஊர் தலைவர்லேருந்து எல்லாம். அப்போன்னு பார்த்து சண்முகம் வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. வெட்டுக்கிளிக்கு என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, சாப்பிட்டுட்டு இருக்கேன், சீக்கிரம் சாப்பிடு, நமக்கு முக்கியமான வேலை இருக்குது. சரி ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கும் போல இருக்குன்னு சாப்பிட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. என்னென்ன வேணும்? ஏய் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து போகிறோம் சரியா, அதுக்காக தான், நீ பேசாமல் வா, இல்லாட்டி கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகிடும், பானிபூரி வாங்குறதுக்கு தான் வந்து இப்படி அலப்பறம் பண்ணிட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம சண்முகம். அப்பன்னு பார்த்து ஊர் தலைவர்லேருந்து எல்லாரும் வந்து சண்முகம் வண்டி வந்தோன்னே மறிக்கிறாங்க. என்னல்ல இப்படி வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து கேட்டோன்னே, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதை விட முக்கியமான வேலை இருக்குது, தர்மஸ்தா எலெக்ஷன் வந்து வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் டேட் வந்து சொல்ல போகிறாங்க, நான் நிற்கிறது உறுதி தான், என் மாமனார் எதிர்த்து நின்று, அதனால அப்புறமேட்டு பேசிக்கலாம், எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு சட்டு சட்டுன்னு கிளம்புறாங்க. அவங்க ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க, நீ எதுவுமே கண்டுக்காமல் இது மாதிரி போறியே, என்னென்ன கொஞ்சமாக நியாயமாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, டேய் பரணி வந்து என்கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பானிபூரி கேட்டிருக்கா, ஆனால் நைட்டு தானே கிடைக்கும், அதனால தான் எங்கே இது கிடைக்கும்னு தெரில, சரிண்ணே நம்ம போய் கேட்போம்னு சொல்லிட்டு கடை கடையாக போய் கேட்குறாங்க, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் உனக்கு பானிபூரி வேணுமா வேணாமா? வேணும்டா, கட்டாயமாக வேணும். அப்போ நான் சொல்கிற இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு வந்து போகிறாங்க. பானிபூரி வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கெஞ்சற கெத்தா கேளு அப்படின்னோடனே பானிபூரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சண்முகம். நம்மள்ட்ட சோலாபூரி தானே இருக்குது, நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாது, எனக்கு இப்போ பானிபூரி வந்தே ஆகணும்னு ஹோட்டலில் போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி.